மறுபடியுமா அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு ஒரு விஷயம் இப்போ பாருங்களேன் பரவிட்டு இருக்குது. அது என்னன்னு கேட்குறீங்களா? கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி தமிழகத்தையே உலுக்கிய ஒரு நோய்னா அது சிக்கன் குனியா தான். இதை நம்மள நிறைய பேர் மறந்துருக்க மாட்டோம். ஏன்னா இதனால் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர். சாதாரண காய்ச்சல்னு நினச்சி இதுக்கு சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாததால் பல உயிரிழப்புகள் அந்த டைமில் ஏற்பட்டது. இதுக்கப்புறம் தான் இதன் தீவிரத்தை உணர்ந்து நாடு முழுவதும் இதற்கான தடுப்பூசிகளும் மருந்துகளும் அப்போ விநியோகிக்கப்பட்டது. கொசுக்கள் மூலம் பரவும் இந்த காய்ச்சல் சாதாரண காய்ச்சல் போல தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் இதன் பாதிப்புகள் காய்ச்சலை விட பல மடங்கு அதிகமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாய் இருக்கிறவங்க முறையான சிகிச்சை எடுத்துக்கலன்னா மரணம் வரையும் கூட இது கொண்டு போய் விட்டோம். இப்போ பாருங்க, மீண்டும் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் சிக்கன் குனியா பாதிப்பு அதிகரிச்சுட்டு வருது. நோய் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும், மருத்துவமனைகளில் சிறப்பு வார்டுகளை அமைக்க வேண்டும்ட்டு மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அப்போ பாருங்களேன், இதோட தீவிரம் எப்படியா இருக்க போகுது அப்படின்றத இவங்க நமக்கு சொல்லாம சொல்றாங்க. ஆக்சுவலி இந்த சிக்கன் குனியாவோட அறிகுறி எப்படி இருக்கும்னா, தலைவலி, கடுமையான காய்ச்சல், மயக்கம், வாந்தி, உடல் குளிர்ச்சி, முக்கியமாக உடம்போட எல்லா மூட்டுகளிலுமே கடுமையான வலி இருக்கும். எங்கெங்கெல்லாம் மூட்டுகள் இருக்கும் அந்தந்த இடத்துலலாம் வலி ஏற்படும். வீக்கம், தோல் சிவந்து போதல், அரிப்பு, இதெல்லாம் முக்கியமான அறிகுறிகள். 3 நாட்கள் இருக்கும் மூட்டு வலியும் கடுமையான காய்ச்சலும் ஆளையே கொண்டுடும். இதன் பாதிப்பு முதல் 6 மாதம் வரை கூட இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதாவது இந்த சிக்கன் குனியா வந்து போனதுக்கு அப்புறமும் கூட கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் வரைக்கும் இதனால் உடல் பலவீனம், அங்கங்கே பெயின் இருக்குது, இதெல்லாம் வந்து நீண்டுக்கிட்டே போகுமா. நீண்ட நாளைய நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது சர்க்கரை, இரத்த கொதிப்பு, அல்சர், மூட்டு வலி, இதயம், நுரையீரல் தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவங்க இந்த நோய்க்கு முறையான சிகிச்சை எடுத்துக்கலன்னா உயிரிழப்புகள் வரையும் வரும்ட்டு சொல்லப்படுது. இது ஆட்கொல்லி நோய் அல்ல என்றாலும் ஆள் முடக்கி நோய், இதை ஞாபகம் வச்சுக்கணும். சிக்கன் குனியா வராமல் தடுக்க கொசுக்களை ஒழிப்பதே ஒரே தீர்வுன்னு சொல்றாங்க. அதுக்கு வீடுகளை சுத்தமாக வச்சுக்கணும். கொசு வர்றதுக்கு காரணமான பொருட்களை அப்புறப்படுத்தணும். மூலை முடுக்கெல்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். கழிவு பொருட்களை உடனுக்குடன் அப்புறப்படுத்தணும். சிக்கன் குனியா நோயை குணப்படுத்துவதற்கோ அல்லது நோய் வராமல் முன்கூட்டியே தடுப்பதற்கோ இதுவரை நேரடி மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அதனால மக்களே உஷாராயிருங்க.